வணக்கம், நான் அட்வொகேட் Devidhara. போலியான பத்திரப்பதிவை ரத்து செய்ய என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒருத்தரோட நிலத்தை வேறொருத்தர் அபகரித்து போலியா பத்திரப்பதிவு தயார் செய்து வேறு ஒருவருக்கு விற்றுவிட்டால் என்ன செய்வது அப்படின்னா, முதல்ல ஈசி போட்டு அந்த நிலம் யாருடைய பெயரில் உள்ளது அப்படின்னு பார்க்கணும். முதல்ல அந்த நிலத்தை திரும்ப பெற முயற்சிக்கணும். அப்புறம் நிலத்தை அபகரித்தவருக்கு தண்டனை கிடைக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அவர் மேல போலீஸ்ல புகார் கொடுக்கணும். சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்துக்கு போய் புகார் அளிக்கணும். அங்கே சென்ட்ரல் கிரைம் பிரான்ச் மத்திய குற்றவியல் பிரிவில் போய் நில அபகரிப்பு தடுப்பு பிரிவின் கீழே புகார் அளிக்க வேண்டும். முதல்ல கமிஷனர் ஆபீஸ்ல போய் புகார் கொடுக்கணும். சென்னை மாநகரத்தில் உள்ளவர்களுக்கும் மாவட்டத்தில் உள்ளவர்களும் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள எஸ்பி அலுவலகத்தில் போய் மாவட்ட குற்றவியலில் உள்ள நில அபகரிப்பு தடுப்பு பிரிவில் போய் தெளிவாக எழுதி புகார் அளிக்கணும். டிஸ்ட்ரிக்ட் கிரைம் பிரான்ச் மாவட்ட குற்றப்பிரிவில் போய் புகார் அளிக்கலாம். புகார் அளித்த பின்னாடி என்ன செய்வாங்க அப்படின்னா, போலீஸ் இரு தரப்பினரையும் அழைத்து விசாரிப்பார்கள். ரெண்டு பேர் கையிலையும் இருக்கிற ஆவணங்களை எடுத்துட்டு வர சொல்லி ரெண்டு பேர் கையில இருக்க இரு தரப்பு ஆவணங்களையும் சரி பார்ப்பாங்க. இதுல எது போலி ஆவணம் உண்மையான ஆவணம் அப்படின்னு கண்டுபிடிப்பாங்க. போலி ஆவணம் தயார் செய்தவருக்கு மோசடி செய்தவர் என்று அவர் மீது குற்ற வழக்கு பதிவு செய்து அவங்கள கைது செய்வாங்க. அப்படி கைது செய்த செய்யப்பட்டவருக்கு என்ன தண்டனை கிடைக்கும் அப்படின்னா, அதிகபட்ச தண்டனையா ஏழு வருஷம் சிறை தண்டனை கிடைக்கும். ஏமாற்றுவதற்காக போலி ஆவணம் தயார் செய்யறதுக்கு ஐபிசி செக்ஷன் ஃபோர் சிக்ஸ்டி எயிட்லையும், குற்றவியல் நம்பிக்கை மீறலுக்கு I P C section four nought nine கீழையும் அவங்களுக்கு த ப வழக்கு பதிவு செஞ்சு போர்ஜரி அப்படின்னு சொல்லி அவங்க மேலே புகார் அளித்து அவங்கள அரெஸ்ட் பண்ணி சிறைக்கு அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ சிறையில் தவறு செய்தவர் சிறைக்கு போயிட்டார் அப்படின்னா நிலத்தை எப்படி திரும்பவும் நம்ம பெறுவது அப்படின்னா, ஈசி போட்டு பார்த்த உடனே நம்ம பேரில் நிலம் இருக்கா இல்லையா அப்படின்னு முதல்ல முயற்சி தெரிய முயற்சி பண்ணணும். ஐஜிஎஃப் ரிஜிஸ்ட்ரேஷனில் போய் போலி பத்திரத்தை ரத்து செய்யலாம். ஒரிஜினல் பத்திரத்தை மட்டும் இங்கே வச்சுக்கலாம். நில அபகரிப்பு செஞ்சு போலி ஆவணம் தயார் செய்து அது கண்டுபிடிக்கப்பட்டால் அதை எப்படி ரத்து செய்யலாம் அப்படின்னா, இப்போ போலி ஆவணம் தயார் செய்து க அந்த நிலத்தை விற்க முயற்சி பண்ணாங்க அப்படின்னா நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நீதிமன்ற ஆர்டர் வந்ததுக்கு அப்புறம் நீதிமன்றத்தில் தான் போலி ஆவணங்களை ரத்து செய்வாங்க. போலி ஆவணத்தை ரத்து செய்யறதுக்கு புதிய சட்டம் செவன்டி செவன் ஏ அப்படின்னு சட்டம் கொண்டு வந்தாங்க. பொதுமக்கள் அளிக்கும் புகாரின் அடிப்படையில் செவன்டி செவன் ஏயின் படி மாவட்ட பதிவாளர்களே போலி ஆவணங்களை ரத்து செய்யலாம் அப்படின்னு புதிய சட்டம் கொண்டு வரப்பட்டது. Seventy seven A sixteen eight two thousand twenty டூல இருந்து இந்த சட்டம் அமலுக்கு வந்தது. இந்த சட்டம் முழுவதும் தமிழக அரசு வழிகாட்டுதலின்படி தான் கொண்டு வரப்பட்டது.
இந்த சட்டம் போலி ஆவணங்களை கண்டுபிடிச்சு ரத்து செய்வதற்காகவே கொண்டு வரப்பட்டது. இதுக்கு முன்னாடி சட்டப்பிரிவு சிக்ஸ்டி எயிட் டூவின் படி கோர்ட்டு மூலமா ஆவணங்களை கண்டுபிடித்து உண்மையானதா போலியானதா அப்படின்னு பார்த்து ரத்து செஞ்சுட்டு இருந்தாங்க. அதற்கு பின்னாடி செவன்டி செவன் ஏயின் மூலமா ரத்து செய்து கொள்ளலாம் என்று சொல்லியிருக்காங்க. Sixty eight two two thousand twenty டூக்கு பின்னாடி பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களாக இருந்தா அது போலி ஆவணங்களை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னா மாவட்ட பதிவாளர்களை சந்தி சந்திச்சு புகார் கொடுத்து ரத்து செய்து கொள்ளலாம். Sixty eight sixteen eight two thousand twenty டூக்கு முன்னாடி பத்திரப்பதிவு பண்ணியிருந்த ஆவணங்களாக இருந்தா அது போலி என தெரிய வந்தா நீதிமன்ற தீர்ப்புக்கு பின்னரே நீதிமன்றத்தின் மூலமாகத்தான் ரத்து செய்து கொள்ள முடியும். Thank you.